ஹாய் ஹலோ welcome viewers. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி வந்து அன்னபூர்ணி அம்மா கிட்ட வந்து புலம்பி தீர்த்துட்டாங்க. என்னடா புலம்பி தீர்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாள் வந்து இல்லாத பாசமாக வந்து இப்போ வந்து அவருக்கு வந்து என் மேலே வந்து வந்துட போகுது. இவ்வளோ நாள் வந்து நான் வந்து அவருக்காக அவங்க பொண்ணுக்காக தான் வந்து இந்த வீட்டில் வந்து இருக்கேன். அது வந்து புரிஞ்சிக்காமல் அவர் வந்து நான் தான் இந்த வீட்டில் வந்து எல்லா தப்பையும் நான் தான் வந்து எடுத்து போட்டு பண்ணுற மாதிரியே வந்து எல்லாத்தையுமே வந்து என் மேலேயே வந்து காட்டுறாங்க. எதுக்காக வந்து இப்படி வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கே வந்து புரியல. அவர் வந்து கொஞ்சம் கூட வந்து என்னை பற்றி யோசிக்கிறதே இல்லை பெரியம்மா. நான் மட்டும் எதுக்காக வந்து அவரை பற்றி யோசிக்கணும், தேவையில்ல, நம்ம இந்த வீட்டை விட்டே வந்து கிளம்பிடலான்னு தோணுது. அந்தளவுக்கு வந்து என்னை வந்து கொடுமைப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி ஓகே, எப்படியெல்லாம் ஒரு பக்கம் போய்ட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அன்னபூர்ணி அம்மா இருந்துட்டு, நீ அதுக்கெல்லாம் வந்து கவலைப்படாத மல்லி, நான் தான் இருக்கேன்ல, இப்போ வந்து நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி அம்மா வந்து சொல்கிறாங்க. சரி ஓகே, என்ன தான் பார்த்துக்கிறதோ விடுங்கம்மா, விடுங்க பெரியம்மா, இவ்வளோ நாள் இல்லாத இப்போ மட்டும் என்ன வந்துட போகுது, இதுக்கப்புறமும் நான் வந்து அப்படி தான் வந்து வாழணும் போல், என் வாழ்நாள் முழுக்க வந்து நான் இப்படியே வந்து கஷ்டப்படணும் போல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. சரி ஓகே, இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரியும் அதுக்கப்புறம் ரஞ்சிதாவும் இருந்துட்டு இதை வந்து ஒட்டு கேட்டுடுறாங்க. என்னடா இது, நம்ம போட்ட போடு இந்த அளவுக்கு வந்து மல்லியை வந்து இது பாதிச்சிருக்கா, அப்போ அவ வாயிலேருந்தே வந்து வந்துருச்சு பாரு வீட்டை விட்டு வெளியே போகிறேன்னு சொல்லிட்டு, இதை வந்து எப்படியாச்சும் வந்து நம்ம வந்து நிறைவேற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரியும் அதுக்கப்புறம் வந்து ரஞ்சிதாவும் இவங்க ரெண்டு பேரும் வந்து அதை பார்த்துக்கிட்டு கேட்டுக்கிட்டு ரொம்பவே வந்து ஜாலியாக வந்து சுற்றிட்டு இருக்காங்க. சரி ஓகே, அடுத்து வந்து பிளான் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, கோயிலுக்கு வந்து கிளம்புறதாங்க. கோயிலுக்கு வந்து கிளம்புறதுக்கு வந்து எல்லாருமே வந்து வந்தாச்சு. நம்ம அன்னபூர்ணி அம்மாவும் வந்தாச்சு. எதுவும் பேகு ட்ரெஸ்ஸு எல்லாத்தையுமே வந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அடுத்து வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நாளை காலையில் வந்து எல்லாருமே வந்து கோயிலுக்கு வந்து கிளம்புறது. அந்த கோயிலுக்கு வந்து கிளம்புற இடத்துல வந்து நம்மலாம் கோயிலுக்கு வந்து அப்போ வந்து கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலே வந்து கோயிலுக்கு தேவையான எல்லா திங்ஸையும் வந்து எடுத்துக்குப்போம். அதுக்கப்புறம் வந்து சாப்பாடு வீட்டிலேயே வந்து சாப்பாடு செஞ்சு அந்த சாப்பாடை வந்து நம்ம வந்து எடுத்துப்போம். அந்த மாதிரி தான் வந்து நம்ம பழங்காலத்து உணவை வந்து நம்ம வந்து ரெடி பண்ணணும், அந்த மாதிரி வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு வெண்பாக்காக வந்து பார்த்து பார்த்து எல்லாருக்குமே வந்து பார்த்து பார்த்து வந்து ஃபுட்டை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த ஃபுட்டை வந்து நான் வந்து எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டி வந்து சொல்லிட்டு இருக்காங்க, பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து விஜய் இருந்துட்டு, என்ன இது, என்ன இவ்வளோ பேக்கெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வரீங்க, அது என்ன கோணி பை மாதிரி, அந்த பையிலெல்லாம் வந்து என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரஞ்சிதா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராஜேஸ்வரி, இவங்க எல்லாருமே வந்து கேட்குறாங்க. அதுக்கு வந்துட்டு நம்ம மல்லி இருந்துட்டு, ஒன்றும் இல்லைங்க, அதில் வந்து சாப்பாடு தான் இருக்குது, எல்லாருக்குமே வந்து போகிற வழியில் பசிக்கும்ல, அதனால் வந்து எல்லாருக்கும் சாப்பாடு வந்து எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்னது சாப்பாடா? என்ன இவ கையால் செஞ்சு சாப்பிட்ற சாப்பாடே வந்து எனக்கு வந்து இறங்குறதில்ல. இப்போ வந்து இவ வேறு வந்து இங்கேயும் வந்து சாப்பாடு சாப்பாடுன்னு சொல்லிட்டு இருக்காளே, போகிற வழியில் நல்லா ஹோட்டலாக பார்த்து வந்து நானே கூட வந்து நிறுத்திடுறேன், அந்த ஹோட்டலில் வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி அம்மா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு உடனே நம்ம மல்லி இருந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நானே வந்து இங்கே வந்து நல்லா தானே வந்து பண்ணியிருக்கேன், நீங்கள் அதே வந்து சாப்பிட்லாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரி இந்த சாப்பாடை நீ வேணால் தின்னு, இல்லைன்னா தூக்கி குப்பையில் வேணால் போடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து சொல்லி சொன்னதும் உடனே நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டு அது வந்து நான் கேட்டேன், அதனால தான் வந்து எனக்காக தான் வந்து அந்த சாப்பாடை வந்து பண்ணியிருக்காங்க, இல்லைன்னா வந்து உங்களுக்காகலாம் யாரும் பண்ண கிடையாது, நீங்கள் வந்து சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு வந்து உங்களையும் வந்து யாரும் வந்து வேண்டுங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து யாரும் வேண்டினு கிடையாது, உங்களுக்கு தேவைன்னா சாப்பிடுங்க, தேவையில்லைன்னா வந்து உங்கள் வேலையை என்னவோ அதை வந்து பாருங்கள், எனக்கு பிடிச்சிருக்கு அதனால் வந்து நான் வந்து செய்ய சொன்னேன், அதில் என்ன தப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டி வந்து சொல்கிறாங்க. சரி ஓகே, இது வந்து இதில் வந்து எந்த தப்பும் இல்லை, யாருக்கு பிடிச்சிருக்கோ சாப்பிடட்டும், யாருக்கு பிடிக்கலன்னா அவங்க வந்து விட்டுட்டு வந்து சைலண்ட்டாக இருக்க வேண்டியது தானே. அது தானே வந்து வெண்பா குட்டி வந்து அந்த சின்ன அறிவு கூட வந்து இவங்களுக்குள்ளே வந்து நம்ம ராஜேஸ்வரிக்கும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரஞ்சிதாவுக்கும் வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்ல முடியும். அதுக்கு மேலே நம்ம விஜய்க்கு வந்து சுத்தமாகவே அறிவில்லைன்னு தான் சொல்ல முடியும். சரி ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.